வரும் நாடாளுமன்ற தேர்தலில் india கூட்டணியின் சார்பில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சுப்பராயன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் கிறிஸ்துராஜிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார்.
நாடாளுமன்ற ஜனநாயக அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தேர்வு செய்யப்படுகிற அரசு செயல்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கும், புதிய புதிய சட்டங்கள் இயற்றுகிற போது அரசியல் சட்டப்படி இது செல்லத்தக்கதா, மக்களுக்கு இது உபயோகரமானதானா என்ற முறையில் அவற்றை ஆய்வு செய்து கருத்துக்களை திருப்பூர் தொகுதியின் சார்பில் தெரிவிக்கின்ற கடமைக்காகத்தான் நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன்.
போதும், அப்படியே வை, அப்படியே வை.
அரசியல் சாசனப்படியான அந்த கடமையை நான் உறுதிபட நிறைவேற்றுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவனுங்க இறங்கி இறங்கி தொலையுது. ஓகேண்ணே.
அதேபோல் திருப்பூர் தொகுதி தொழிலும் விவசாயமும் இணைந்த ஒரு தொகுதியாகும். தொழில் பிரச்சனைகள், விவசாய பிரச்சனைகளை உரிய வடிவத்தில் உரிய இடத்தில் உரியபடி பிரதிபலிப்பேன்.
இருடா, இவனை எங்கடா ஷோல்டர் ஆட்டுறான். எனக்கு கையை ஷோல்டர் வலிக்குது போல.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திருப்பூர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும்
கொஞ்சம் மேலே ஏத்து ஹரி.
அதேபோல் புதுச்சேரி தொகுதியிலேயும் india கூட்டணி வெற்றி பெறும் என்பது உறுதிபட தெரிகிறது.
அமுக்காதடா. அமுக்கலடா, மேலே
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் சிவகங்கை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மீண்டும் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஆஷா அஜித்திடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர்கள் பெரிய கருப்பன், மெய்யநாதன், ரகுபதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கார்த்தி சிதம்பரம் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையின மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை ரத்து செய்வோம் என்று தெரிவித்தார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தனது ஆதரவாளர்களுடன் ஊர்வலமாக வந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சுப்புலட்சுமியிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், கார்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். முன்னதாக வேலூர் அண்ணா சாலையில் உள்ள திமுக அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், காந்தியடிகள், புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளுக்கு கதிர் ஆனந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
எதிர்கட்சிக்கார வேட்பாளர்கள் ஆனா மக்களுக்கு தெரியும் நான் என்ன செய்திருக்கேன்னு. ஒவ்வொரு தொகுதியிலும் நான் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் பட்டியல் அரசாங்க பதிவேட்டிலையும் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு முன்னாடி நான் வச்சிருக்கேன். ஆகையால அதுவே அவங்களுக்கு போதுமானது பதில். எவ்வளோ பொய் பித்தலாட்டங்களை எதிர்கட்சிகள் வாரி இறைக்கிறாங்கன்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம்.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சரே உங்களுக்கு வேலை செய்யறதாகவும் உங்க வெற்றிக்கு பாடுபடுவதாகவும் ஒரு வேட்பாளரே குற்றச்சாட்டு சொல்றாரு சார்.
அது அவரு பிரச்சனை அவங்களுக்குங்க. ஒருவேளை அந்த எந்த அமைச்சரோ மனசுல நியாயம் பட்டு சொல்றாங்களோ எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
இந்த தேர்தல் திமுக டஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த தேர்தல் திமுக டஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் என்பது என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் தயங்கியது தயங்கியதும் இல்லை, அதுக்காக ஒரு நிமிஷம் யோசிச்சதும் கிடையாது. தேர்தலில் ஜெயிப்பது திராவிட முன்னேற்ற கழகம், அவ்வளவுதான்.
எது எதிர்த்து நிக்கிறவங்களுக்கு தான் டஃப்.
நாகை நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் செல்வராஜ் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நாகை தொகுதி என்பது காவிரி பாசன பகுதியினுடைய கடைமடை பகுதி. இதில் முக்கியமான தொழில் என்பது விவசாயம். விவசாயத்திற்கு காவிரி நீர் பிரச்சனை கர்நாடகத்தில் வழங்குவதற்கு தடையாக இருக்கிறார்கள். அது நீண்ட பிரச்சனையாக இருக்கிறது. அதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதே போல இயற்கை பேரிடர் மழை வெள்ளம் பாதிப்பு வருகிற போது ஒரு உத்தரவாதப்படுத்தப்பட்ட பயிர் காப்பீடு திட்டம் இல்லை. அதை நிரந்தரமாக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசே ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கொண்டிருக்கிறோம். அதே போல இன்னொரு தொழிலாக இருப்பது மீன்பிடி தொழில். அது இன்றைக்கு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இலங்கை இராணுவத்தினராலும் மீனவர்களாலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நிரந்தரமான ஒரு தீர்வினை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக போராடுவோம். அதே போல வேளாண் பாதுகாப்பு மண்டலம் என்கிற அடிப்படையிலே இங்கே பாதுகாக்கப்பட்ட தொழில்கள் தொடங்கப்பட வேண்டும். அதே போல ரயில் பாதைகள் தொடங்கப்பட வேண்டும். புதிய ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வாக்கு சேகரிப்போம். நம்முடைய திமுக தலைவர் தளபதி அவர்கள் சொல்வார்கள், அதாவது செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம் என்று. அதனால சொல் செய்வதைத்தான் இவர்கள் சொல்லு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்வார்களா என்ன என்ன என்பது நமக்கு தெரியாது. கண்டிப்பாக இதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் செயல்படுவோம்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் india கூட்டணியின் சார்பில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் பாஸ்கர பாண்டியிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதேபோல் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தரணிவேந்தன் தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரியதர்ஷினியிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். india கூட்டணியின் சார்பில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளர் மாதேஸ்வரன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மலையரசன் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரவன்குமாரிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது திமுக சேலம் மாவட்ட செயலாளர் சிவலிங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வம் கட்சியினருடன் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் கலைசெல்வி மோகனிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு, மதி ஆதவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மணி தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சாந்தியிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அப்போது வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி, முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தருமபுரி மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் india கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சச்சிதானந்தம் மாவட்ட தேர்தல் அலுவலர் பூங்கொடியிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, சக்கரபாணி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செல்போன் டவரு அறுபத்தி நாலு டவர் வந்து எங்கேயுமே கிடைக்காத இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவார்.
அறுபத்தி நாலு கிடைக்காது.
எந்த கிராமத்துக்கு போனாலும் செல்போன் டவர். அது மட்டும் இல்லை, நம்ம கொடைக்கானல்லாம் மலையில் மலைப்பகுதியிலேருந்து எங்கெங்கே செல்ஃபோன் போகாமல் நினச்சோம், இந்த அறுபத்தி நாலு டவரில் மலைப்பகுதியை முழுமையாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று எல்லாம் கவர் பண்ணி முடித்தார். ஆனால் இன்னொன்று, ஒரு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டவர் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதி கொடுக்கப்பட்ட நிதியை ஒரு துளி பைசா கூட அப்பளுக்கு இல்லாமல் தேவைப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நிறைய நீர், ஆமாம், அது கொரோனால நிறுத்துனாங்க.
ரெண்டு வருஷம் நிறுத்திட்டாங்க கொரோனா காலத்தில்.
இருந்தாலும் அந்த வந்த நிதி குறைவாக இருந்தாலும் அதையெல்லாம் முழுமையாக கொடுத்து ஆங்காங்கே பணிகள் அது தலை நிமிர்ந்து நிற்கிறது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நீர்ப்பாசனத்துக்கு கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டாலே போதும்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணியில் சார்பில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு வெங்கடேசன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான சங்கீதாவிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாஜக ஆட்சி அகற்றப்பட்டு india கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார்.
இன்றைய தினம்
பதினெட்டாவது மக்களவைக்கு மதுரை மக்களவை தொகுதியினுடைய india கூட்டணியின் வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துட்டு வந்திருக்கின்றோம். என்னோடு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் மூர்த்தி அவர்களும், அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோ தளபதி அவர்களும், கா அண்ணன் கார்த்திகேயன் அவர்களும் வந்து இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். பதினேழு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்றிருக்கிறது. பதினேழு தேர்தலிலும் ஆட்சி மாற்றம்தான் கருப்பொருள். பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவை ஜ இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதுதான் இதனுடைய கருப்பொருள். அரசியலமைப்பை காப்பாற்றுவதுதான் இதன் கருப்பொருள். எனவே இந்தியாவை காப்பாற்ற ஒரு மகத்தான கூட்டணியை india என்ற பெயரிலே உருவாக்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நமது மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தலைமையில், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். ஜனநாயகத்துக்கு எதிரான பாசிச பாஜகவை அகற்றிவிட்டு ஒரு india கூட்டணி ஆட்சியில் அமைக்கும். அதற்காக தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த விரிவான கூட்டணியினுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வெற்றியை மேலும் வலுப்படுத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை வரு வந்திருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய அரசு நம்முடைய மதுரையினுடைய வளர்ச்சிக்கு, மேம்பாட்டுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறது. நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் இருவரும் மதுரையினுடைய அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதில் பெரும் பங்கை ஆற்றியிருக்கிறார்கள். எங்களது வளர்ச்சிக்கான மதுரையினுடைய பங்களிப்பை சொல்லி, அதே நேரத்தில் பாசிச பாஜக அகற்றப்பட வேண்டும் என்ற அரசியல் நோக்கத்தை சொல்லி, கடந்த கடந்த காலங்களில் நாங்கள் மதுரைக்கு செய்திருக்கிற நல்ல திட்டங்களை முன்வைத்து இந்த தேர்தலை சந்தித்து மகத்தான வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்தோம்.
தமிழகம் முழுவதும் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் india கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தன்னுடைய வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அலுவலரும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியருமான ஜெயசீலனிடம் தாக்கல் செய்தார்.